கடந்த மூன்று ஆண்டுகளா சென்னையில் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களை சென்னையில் இருக்கக்கூடிய அமைச்சரோ மேயரோ ஆய்வு செய்யல. எதிர்க்கட்சி தலைவர் சுட்டி காட்டியதற்கு பிறகு முதலமைச்சரும் அமைச்சர்களும் ஆய்வு செய்கிறார்கள் என்று முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
அவர் சென்னையை சார்ந்தவரே இல்லை, அவருக்கு சென்னையில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவருக்கு அவருக்கு மதுரையில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு சில புகைப்படங்களை உங்களிடையே எடுத்து காட்டுகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா காலங்களில் அம்மா உணவகங்களில் நாங்கள் முழுமையாக உணவினை அளிக்கிறோம் என்று அன்றைய எதிர்கட்சி தலைவர் கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவர்கள் அப்பொழுதைய மாநகராட்சி ஆணையாளர் பிரகாஷ் அவர்களிடம் கடிதத்தின் வாயிலாக நானே நேரடியாக சென்று அவரிடம் வழங்கினேன். எந்த விதமான அனுமதியும் நாங்கள் தரமாட்டோம் என்று மறுத்துவிட்டார்கள். அதன் பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நூற்றி அறுபது நாட்கள் சென்னை பெருநகராட்சியிலே பணியாற்றுகின்ற தூய்மை பணியாளர்கள் முதல் கொண்டு தினம்தோறும் காலை உணவை அவருடைய சொந்த செலவிலே நூற்றி அறுபது நாட்கள் வழங்கினோம். கொரோனாவிற்கு இவ்வளவு பேசுகின்ற இந்த அமைச்சர், அவருடைய முதலமைச்சர் கொரோனா காலங்களில் எங்காவது வெளியே வந்தாரா என்று சொல்ல சொல்லுங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் உயிரையும் பொருட்படுத்தாமல் கொரோனா காலங்களில் சுற்றுச்சோன்று மக்களுக்கு தேவையான பால் வசதி, குடிநீர் வசதி, உணவுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்கிய முதல்வர் எங்கள் முதல்வர். அதோடு மட்டுமல்ல, கொளத்தூர் தொகுதியிலே பிரத்யேகமாக ஒரு வண்டியை வடிவமைத்து ஒரு லட்சம் உணவு ஒரு லட்சம் பேருக்கு உணவினை தொடர்ந்து ஆறு மாத காலம் வழங்கிய பெருமை எங்கள் முதலமைச்சரை சாரும். இந்த வரலாறை நிச்சயமாக உதயகுமார் அறிந்திருக்க மாட்டார். அவருக்கும் சென்னைக்கும் சம்பந்தமில்லை என்பதால் அம்மா உணவகத்திற்கு செல்லவே இல்லை என்று கூறுபவர்களுக்கு ஒரு சில படங்களை காட்டுகிறேன். இது அம்மா உணவகம். மேயர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அம்மா உணவகத்திற்கு நாங்கள் ஆய்வு சென்ற படம். அதேபோல் அம்மா உணவகத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளவு வந்து பொதுமக்கள் பயனடைகிறார்கள், எவ்வளவு ஒரு நாளைக்கு விற்பனை ஆகிறது என்று நேரடியாக சென்று ஆய்வு செய்த படம். அதேபோல் நம்முடைய பெருநகரத்துடைய ஆணையாளர் பேடி அவர்கள் இருந்தபொழுது நேரடியாக அம்மா உணவகத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் நானும், நம்முடைய அப்பொழுது மேயர் இல்லை, நாங்கள் இருவரும் சென்று ஆய்வு செய்த படம். அதேபோல் அம்மா உணவகத்திலே வழங்கப்படுகின்ற உணவினுடைய தரத்தை நாங்கள் இருவரும் சாப்பிட்டு பார்த்து தரத்தை பரிசோதித்த படம். அதோடு மட்டுமல்லாமல் அம்மா உணவகத்திலே கொரோனா பேரிடர் காலத்தில் நாங்கள் நேரடியாக நானும் நாடாளுமன்ற உறுப்பினரும் நேரடியாக சென்று ஆய்வு செய்த படம். இது மாத்திரமல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அம்மா உணவகத்திற்கு ஆட்சி பொறுப்பிலே நாங்கள் இல்லை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதி, நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதி என்ற காரணத்தால் அந்த உணவகங்களுக்கு அப்பொழுதே ஆய்வுக்கு சென்றிருக்கின்றோம். நீங்கள் என்னதான் மூடி மறைக்க நினைத்தாலும், என்னதான் நீங்கள் இல்லாததை இட்டுக்கட்டி சொன்னாலும் நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். திட்டங்களால் நமக்கு என்ன பயன் என்பதை விட திட்டங்களால் மக்களுக்கு என்ன பயன் என்று ஆட்சி செய்பவர் நம்முடைய முதல்வர். ஏழை எளிய மக்கள் பயன்படுகின்ற அம்மா உணவகங்களை சீரமைப்பதற்கு இருபத்தி ஒரு கோடி ரூபாயை வழங்கி அதற்கு நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தவர். இவ்வளவு பேசுகின்ற அமைச்சருக்கு நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். கடந்த ஐந்தாண்டு கா நான்காண்டு காலம் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது ஒரு அம்மா உணவகத்திற்கு அவர் ஆட்சி காலத்தில் இது போன்ற ஆய்வுக்கு சென்றிருக்கிறாரா என்பதை அறிக்கை விட்டிருக்கின்ற அந்த அமைச்சரே அவரை திருப்பி கேட்க வேண்டும் என்று கோரிக்கொள்கிறோம். எங்களுடைய முதலமைச்சரை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்பது அல்ல, மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்கள் யார் கொண்டு வந்தாலும் அதை செயல்படுத்துபவர். அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கல்வியாண்டு, அந்த கல்வியாண்டில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவருடைய படம் பொறித்த பேகுகள், அதாவது புத்தக பைகள் பிரிண்டிடப்பட்டு அச்சிடப்பட்டு தயாராக இருந்தது. அவைகளை வேண்டாம் என்று காழ்ப்புணர்ச்சி கொண்ட முதலமைச்சராக இருந்தால் சொல்லியிருப்பார்கள். ஆனால் அரசு பணம் வீணாக கூடாது என்பதற்காக அவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தாலும் பரவாயில்லை, அவர் உருவம் பொறித்த அந்த புத்தக பைகளை மாணவ செல்வங்களுக்கு தாருங்கள் என்று தாராள மனதோடு வஞ்சக நெஞ்சம் இல்லாத முதல்வர் எங்கள் முதல்வர் என்பதை அவருக்கு இதை பதிலாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், உங்களை அற்றை குலத்து அருநீர் பறவைன்னு விமர்சனம் பண்றாரு.
ம்
நீங்க அதிமுக மேல தொடர்ச்சியா விஷத்தை கக்கக்கூடிய ஸ்னேக் பாபுவா இருக்காரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் கடுமையா வச்சிருக்காரு.
ம்
வடசென்னை வளர்ச்சிக்காக என்ன செய்தது திமுக அப்படின்றத பட்டியலிட முடியுமான்னு கேக்குறாரு.
இப்பொழுதுதான் முதல்ல நிருபர் வந்து அப்போது நீங்கள் காதை மூடிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்காக நானூற்றி முந்நூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை அறிவித்து நூற்றி பதினெட்டு பணிகள் இப்பொழுது களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். நூறு பணிகளை மேலும் விரைவுபடுத்துவதற்காக திட்டம் தீட்டிக்கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்பு அதிகாரிகளும் நாங்களும் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இதுபோல் கடந்த ஆட்சி காலத்தில் எப்ப எப்போதாவது களத்திலே வந்து நின்றிருக்கின்றார்களா, மக்களோடு இருந்திருக்கின்றார்களா? தனிப்பட்ட முறையில் வசைப்பாடுவதென்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் வசைப்பாடலாம், அதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் மலர்ச்சி மக்கள் வளர்ச்சி திட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அவர்கள் காலத்தில் என்ன செய்தார்கள் என்று சொல்ல சொல்லுங்கள், இந்த காலத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் சொல்ல தயாராக இருக்கின்றோம். தனிப்பட்ட முறையில் விமர்சனம் என்பது அரசியலுக்கு நாகரிகமான ஒன்றல்ல. மக்கள் வளர்ச்சி பணிகளுக்கு அது குந்தகமாக அமையும் என்பதால் அவர் பாணியிலே எவ்வளவு வேண்டுமென்றாலும் சொல்லலாம். எச்சில் எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற இச்சக பிறவிகள் நாங்கள் அல்ல. எங்கள் முதல்வர் அந்த வழியிலே எங்களை வளர்க்கவில்லை. ஆகவே இது இதைவிட கடுமையான விமர்சனங்களை எங்களால் சொல்ல முடியும். நாங்கள் அதை தவிர்த்து விட்டு மக்கள் பணியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அம்மா உணவகத்திற்கு வரவில்லை என்றார்கள், வந்ததற்குண்டான புகைப்படங்களை காட்டியிருக்கின்றோம். இதற்கு என்ன பதில் சொல்கிறான் பாருங்கள். அதன் பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.